தர்பூசணியை நீங்கள் சாப்பிட்டால் என்னாகும்? அது உங்கள் உதடுகளை தொட்ட நொடியே உங்கள் உடல் தண்ணீர் சத்து மற்றும் சத்துக்களால் நிரம்பிய சுறுசுறுப்பான புத்துணர்ச்சியை வரவேற்க தயாராகிறது. தர்பூசணி உடலில் சென்றவுடன் அதில் உள்ள சாரான நார்களை என்சைம்கள் மெதுவாக செரிமானித்து வைட்டமின்கள், ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் மற்றும் இயற்கை எலக்ட்ரோலைட்களை வெளிப்படுத்தத் தொடங்குகின்றன. உடலுக்குள் அந்த சிவப்பான குழம்பு கரையத் தொடங்கி குளிர்ச்சியான சக்தி அலைகளை குடல் பகுதிக்கு செலுத்துகிறது. மேலும் ஆழமாக செல்லும் போது குடல் லைகோபீன், பொட்டாசியம், அமினோ அமிலங்கள் போன்ற ஒளிரும் துகள்களை உறிஞ்சி அவை உங்கள் இரத்த ஓட்டப்பாதைகளை ஒளிரச் செய்கின்றன. இந்த சத்துக்கள் உங்கள் மூளைக்கு பயணம் செய்து கவனத்தை அதிகரிக்கவும், நினைவாற்றலை ஆதரிக்கவும், மனத்தெளிவை மேம்படுத்தவும் உதவுகின்றன. உங்கள் தசைகளும் இதற்கு பதிலளித்து உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை உறிஞ்சி வலிமை, மீட்பு மற்றும் சகிப்புத்தன்மையை மேம்படுத்துகின்றன. குடலின் ஆழத்தில் நன்மை பயக்கும் நுண்ணுயிர்கள் இழைகளைக் கொண்டு உணவாகப் பெற்று ஆரோக்கியமான ஒளிரும் மைக்ரோபயோமை உருவாக்குகின்றன. சில நொடிகளில் உங்கள் முழு உடலும் புதிய ஆற்றலால் பிரகாசித்து உறுப்பு ஒவ்வொன்றும் புத்துணர்ச்சியுடன் ஒளிவிடத் தொடங்குகின்றன.